திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உங்களை விட்டு விலக்குவேன் என்று நம்முடைய ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் உண்ணுகிற உணவே நமக்கு சரீரத்திலே கேடுகளையும் வியாதிகளையும் பலவீனங்களையும் உண்டாக்குகிறது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு மக்கள் பயன்படுத்தும் அநேகமான உணவுப் பொருட்களில் கலப்படங்களும் ரசாயன பொருட்களும் இணைந்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவின் உணவு பாதுகாப்பு துறையானது முக்கியமாக உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை குறித்து கண்டறிந்து அதற்கான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மக்கள் அதிகப்படியாக விழா காலங்களில், இன்னும் பண்டிகை நாட்கள், முக்கிய விசேஷித்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாட்களில் அதனை கொண்டாடுவதற்காக அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவு வகைதான் கேக். இந்த கேக் வகைகள் தயாரிக்கப்படும் பொழுது இன்றைக்கு அதிகப்படியான கவர்ச்சிகளை கொடுப்பதற்காக நிறங்களை உண்டாக்குவதற்கும் அதிகப்படியான அழகுபடுத்தவும் கூட ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அபாய சூழ்நிலையை உருவாக்குகிறது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. கர்நாடகா தலைநகர் பெங்களூருவில் உள்ள பேக்கரிகளில் அப்படி சேகரிக்கப்பட்ட கேக் மாதிரிகளில் 12 வகையான கேக் வகைகள் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான ரசாயன பொருட்கள் சேர்த்திருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்குள்ள உணவு பாதுகாப்பு துறையானது இப்படிப்பட்ட உணவு வகைகளுக்கு, அதுவும் முற்றிலும் இந்த கேக் வகைகளுக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பிளாக் ஃபாரஸ்ட் இன்னும் ரெட் வெல்வெட் என்று சொல்லப்படுகிற முக்கிய இந்த 2 வகைகளிலும் இப்படிப்பட்ட ரசாயன பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ஏற்கனவே கர்நாடக அரசானது குறிப்பாக கோபி மஞ்சூரியன் இன்னும் பஞ்சு மிட்டாய் போன்ற உணவுப் பொருட்களில் நிறத்திற்காக பயன்படுத்தப்படுகிற அந்த அதிகப்படியான ரசாயனங்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது தடுத்து நிறுத்துவதற்காக தடை விதித்திருக்கிறது. ஆகவே இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது இப்படிப்பட்ட உணவுப் பொருட்கள் பயன்படுத்தப்படுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதிலும் இன்றைக்கு உணவுப் பொருட்களில் கலப்படங்களும் அது நிமித்தமாக உண்டாகிற மக்களுக்கு உண்டாகிற அதிகப்படியான பாதிப்புகளையும் அதை குறித்த செய்திகளையும் கேள்விப்பட்டு வருகிறோம். தமிழ்நாட்டிலும் கூட அதிவிரைவு வேக உணவகங்களில் காணப்படுகிற கேடான காரியங்கள் அதிநிமித்தமாக பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உண்ணுகிற உணவே நமக்கு விஷமாக மாறுகிறதற்கு நாமே காரணமாக இல்லாதபடிக்கு உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது நமக்கு தீங்கு விளைவிக்கிறதா, நன்றான உடலுக்கு நல்ல ஒரு ஹெல்த், நல்ல ஒரு சரீர பலத்தை கொடுக்கக்கூடிய பாதுகாப்பான குவாலிட்டியான தரமான உணவாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொண்டு உட்கொள்வது என்பது நமக்கு மிகவும் அவசியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி போன ஒரு காரியம், போஜனத்திற்காக மாத்திரம் மனுஷன் உருவாக்கப்படவில்லை. நம்முடைய சரீரம் ஒவ்வொன்றும் ஆண்டவரால் அதிக கவனத்தோடு மிகவும் நேர்த்தியாக உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த சரீரத்திற்குள் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு என்பது நம்முடைய சரீரத்திற்கு களங்கம் அல்லது கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதை கவனித்து உண்ணக்கூடிய பொறுப்பையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிற ஆண்டவர் நாமும் அதற்கு உறுதுணையாக கீழ்ப்படிந்து கவனமாக உணவினை உட்கொள்ளும் பொழுது அது நமக்கு ஆசீர்வாதமானதாக, உடலுக்கு பலத்தை கொடுக்கிறதாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் உண்ணுகிற போஜனத்தை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு அதிக பலனை கொடுக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தை ஜீவ அப்பம் நானே என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தையினாலே நாம் உண்டாகிற பலனை பெற்று இப்படிப்பட்ட உணவுகளையும் சரியில்லாத உணவுகளையும் கூட தவிர்த்து கர்த்தருடைய கிருபையினாலே ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இதை குறித்த ஒரு செய்தியையும் நான் வாசித்து நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். உடல் நலத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ள கேக்குகளை சாப்பிடுவதை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டியவை. தரம் மற்றும் உணவு பாதுகாப்பு குறித்து உங்களுக்கு நம்பிக்கை உள்ள கடையிலிருந்து கேக் அல்லது பேஸ்ட்ரிகளை வாங்க வேண்டும். இல்லையெனில் அவற்றை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பிறந்த நாள் அல்லது வேறு ஏதேனும் கொண்டாட்டத்தின் போது ப்ரெஷர் குக்கரில் அல்லது ஓவனில் கேக்கை நீங்களே தயாரித்து கொள்வது நல்லது. கேக் தயாரிப்பது எப்படி என்பது தெரியாவிட்டால் அதனை அறிந்து கொள்ள இன்று பல வழிகள் உள்ளன. கேக் கவர்ச்சிகரமானதாக இருக்க அதில் செயற்கை நிறத்தை சேர்க்க வேண்டாம். இவற்றை தவிர்ப்பதன் மூலம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். இது அந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்ட ஒரு காரியம். நாமும் ஞானத்தோடு நடந்து கொண்டு நல்ல உணவுப் பொருட்களை உட்கொண்டு அதன் மூலமாக தேவனுடைய நாமத்தையும் பயன்படுத்தப்படுவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு சரீரத்தில் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுப்பதற்காக நீங்கள் கொடுத்த உணவுப் பொருட்கள் அதிக கேடையும் பாதிப்பையும் உண்டுக்கூடிய அளவிலே கலப்படம் நிறைந்ததாக, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதை எண்ணி நாங்கள் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பணம் சம்பாதிக்கிற லாபகரமான நோக்கத்தோடு கூட இன்றைக்கு உணவுப் பொருட்களை தயாரிக்கிற உணவகங்கள், இன்னமும் கேக் போன்ற இப்படிப்பட்ட காரியங்களை தயாரிக்கிற பேக்கரிகள், இவைகளிலே உணவு கலப்படங்கள் நடைபெறுகிறதும் நிறமாற்றத்திற்காக கவர்ச்சியை உண்டு பண்ணுவதற்காக ரசாயனங்கள் சேர்த்து அது நிமித்தமாக எங்களுடைய சரீரத்திற்கு கேடுகளை விளைவிக்கக்கூடிய காரியங்கள் நடைபெறுகிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இவைகள் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். மக்களும் ஞானத்தோடு நடந்து கொண்டு ஆண்டவரே தகப்பனே உணவு காரியங்களில் அதிவேகத்தோடு விவேகத்தோடு நடந்து கொள்ள ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்துருளுங்க. இந்த உணவின் நிமித்தமாக எங்களுக்கு சரீரத்தில் நல்ல சுகமும் பலனும் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். ஒவ்வொருடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை ஆண்டவரே ஒவ்வொருவரையும் விட்டு விலக்கி போடுங்க. உங்கள் கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.